நாளைக்கான எபிசோடு செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விஜய் ஃபோன் பண்ணி சொன்னதுனால அதை நம்பி இந்த பக்கம் அதிகாரிங்க எல்லாரும் கரெக்டாக ராமச்சந்திரன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே அவங்க வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. வீரா யாருமா அப்படின்னு சொன்னோன்னே, நான் தான் சார், என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப, இல்லை உங்கள் வண்டி ஆட்டோ நீங்கள் தான் ஓட்டுறீங்களா? ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு என் அண்ணனுக்கு வந்து விழா நடத்த போகிறோம் ஆட்டோ ஸ்டாண்டில் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, உங்கள் மேலே இந்த மாதிரி புகார் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோம். சார் இப்படிலாம் தப்பாக பேசாதீங்க சார் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த பக்கம் நாங்கள் வந்து உங்கள் ஆட்டோவை முதல்ல வந்து சோதனை செய்யணும் அப்படிங்கிறப்ப, நிப்பாட்டுங்க சார், நீங்கள் மட்டுக்கும் வந்து யார் வேணாலும் எது சொன்னாலும் நாங்கள் வந்து நீங்கள் இஷ்டத்துக்கு வருவீங்களா, ஆட்டோலாம் வந்து நீங்கள் சோதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மாறன்லேருந்து எல்லோரும் ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. இதை வந்து சொன்னதை எதுவுமே வந்து கொஞ்சம் கூட வந்து கேட்காம வீடு ஃபுல்லாக வந்து சோதிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் தான் சொன்னேன்ல சார் எதுவும் கிடையாது அப்படின்னா, ஆமாம் வண்டி எங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கேட்க ஆரம்பித்தோன்னே, எதுக்கு சார் அப்படின்னு சொல்கிறப்ப, வந்ததே வந்து வண்டியில் தான் நீங்கள் ஏதாவது ஒன்று விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது இருக்கா இல்லையான்னு நாங்கள் செக் பண்ணி பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து வீராவோட ஆட்டோ கிட்டக்க வந்து கரெக்டாக போயிடுறாங்க. அதிகாரிங்கெல்லாம் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறம் பார்த்தா என்னையா ஒன்றும் இல்லையா அப்படிங்கிறப்ப வண்டியை முதல்ல கவுத்து போடு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாறனும் வீரா எல்லாரும் தடுக்கிறாங்க. சார் இங்கே பாருங்கள் சார், என் அண்ணனோட ஞாபகார்த்தமாக இருக்கிறது, அதை நீங்கள் இஷ்டத்துக்கு இப்படிலாம் செய்யக்கூடாது, என்ன சொன்னது செய்யா, இவங்க பேச்சை எதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்க, அடியில் மறைச்சி வச்சிருந்தா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. சீட்டுலாம் வண்டியிலேருந்து எடுத்து கீழே தூக்கி போட்டுடுறாங்கன்னே சொல்லிடலாம். சுற்றி பார்த்துட்டு இந்த பக்கம் சாரிம்மா எனக்கு வந்த புகார் அடிப்படையில் தான் சோதிச்சு பார்த்தேன், மற்றபடி உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் கிடையாது, தப்பான தகவல் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து செமக்கம் வந்துடுதுன்னே சொல்லலாம். மாறன் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து வந்து ஓரமாக நின்று வந்து விஜி சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அம்மா பார்த்தியா, அந்த பிருந்தாவும் சரி அந்த வீரா குடும்பம் சந்தோஷமாக சிரிக்கிறது உனக்கு கஷ்டமாக இருக்குன்னு நீ இப்போ ஒரே நிமிஷத்தில் அவங்கள வந்து அழ வச்சுட்டேன் பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என் பொண்ணுன்னா என் பொண்ணு தான், நீ வந்து இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக வந்து அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அவங்க ரெண்டு பேரும் ஓரமாக நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாறன் வந்து அவங்க கிளம்பி போகலான்னு பார்க்குறப்ப தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. சார் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் மாட்டுக்கு எடுத்தோம் கவுத்தோன்னு இஷ்டத்துக்கு வந்து பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் நியாயம் கிடையாது. நான் என்ன செய்ய முடியும், எனக்கு வந்து சரி சார் உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு தகவல் சொன்னாங்கல்ல, அந்த ஃபோன் நம்பர் இருக்கும்ல, அந்த ஃபோன் நம்பர் யாருதுன்னு முதல்ல என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து மடக்கி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அதை அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, தேவையில்லாமல் வந்து நீங்கள் தான் வந்து இப்படி அந்த ஆட்டோ வந்து எங்கள் குடும்பத்துக்கு வந்து அவ்வளோ வந்து முக்கியமானது, அதை நீங்கள் இப்படி வந்து தேவையில்லாமல் போட்டு கவுத்து போட்டு வச்சுருக்கீங்க, சீட்லேருந்து எல்லாத்தையும் நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இப்படி ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருக்கீங்கன்னா எங்கள் குடும்பத்துக்கு வேண்டாதவங்க யாரோ ஒருத்தவங்க வீணாக வந்து இந்த மாதிரி பழியை தூக்கி எங்கள் குடும்பத்து மேலே போட்டிருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் தான் வந்து இதுக்கு பொறுப்பு, மரியாதையாக அந்த நம்பரை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்கன்னே. இதை பார்த்தோன்னா விஜய் வந்து ஆஹா இவன் வந்து என்ன தேவையில்லாமல் வந்து மறுபடியும் எல்லாத்தையும் கிளப்பி விடுறானே, ஒருவேளை அவர் மட்டும் சொல்லிடுறானே, அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, அவங்கெல்லாம் வந்து எந்த ஒரு விஷயமும் சொல்ல மாட்டாங்க, அதெல்லாம் நான் விசாரிக்காமையா வந்து ஃபோன் பண்ணியிருப்பேன், எந்த காலத்துலேயும் வந்து அவங்க வந்து வந்த தகவல் வந்து உண்மையாக பொய்யோ அதை வந்து சோதித்து பார்க்குறது மட்டும்தான் அவங்க வேலை, தவிர நம்மளை மாதிரி வந்து எல்லாரும் வந்து உதவி செய்வோம்ல அதை வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க, நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து சந்தோஷமாக வந்து விஜய் இருக்காங்க. உடனே வந்து எல்லா அவங்க கிளம்பி அதிகாரிங்க எல்லாம் போனதுக்கப்புறம் இந்த பக்கம் முத்துலட்சுமியிலேருந்து எல்லோரும் வந்து கரெக்டாக வந்து வீரா, பிருந்தா, கண்மணி எல்லாம் ஆட்டோவை வந்து தடவி பார்க்குறாங்க. பார்த்தா அதில் வந்து பாண்டியன் வந்து இப்படியே சாஞ்சிருக்க மாதிரி அழுதுகிட்டு இருக்க மாதிரியே வந்து இவங்க மூணு பேரும் வந்து பார்த்து எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் விஜய் அங்கேருந்து ஓரமாக நின்றுக்கிட்டு சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஆட்டோவை தொட்டதுக்கே இப்படி இருக்கே, என் குடும்பத்தை வந்து என் அப்பாவை என்கிட்டேருந்து வந்து பறிச்சே இல்லை ராமச்சந்திரா, இனிமேல் இதெல்லாம் ஒரு விஷயம்னு இதுக்காக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாத்திரத்துக்குள்ளே மாடிக்கு போய் வந்து அப்படியே தூங்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் இந்த விஷயத்தை வந்து கரெக்டாக கார்த்தி மட்டும் வந்து சரி மாறணும் சரி நிச்சயமாக அவள் தான் வீட்டுக்குள்ளே இருக்காளே, அவள் தான் ஏதாவது பண்ணியிருப்பா, அவன் முதல்ல அவன் ஃபோனை பார்த்தா தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து இந்த பக்கம் சொல்கிறாங்க. உடனே வாடா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் காரணம் அவள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து வேகமாக வந்து மாடிக்கு போகிறாங்கன்னே சொல்லலாம். மாடிக்கு போயிட்டு வந்து பா பார்த்தா கதவை வந்து தட்டுறாங்க. திறந்து பார்த்தா இந்த பக்கம் விஜய் வந்து போர்வை போத்திட்டு வந்து டயர்டாக தூங்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு அப்படிங்கிறான். அவளுக்கு வந்து குளிருது, அதனால் வந்து தூங்கிட்டு இருக்கா. காலையிலேருந்து எங்களை எங்கேயாவது வெளியில் பார்த்தீங்களா என்ன? இல்லை இல்லை. அப்புறம் இருக்கப்ப வந்து தேவையில்லாமல் என்ன நடந்துச்சு, எதுக்காக வந்து எங்களை தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப வள்ளி வந்து செம கோவப்படுறாங்க. செய்கிறது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்போ வந்து என்னென்னா ஒன்றும் தெரியாத மாதிரி இப்படி வந்து இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கியா, நானும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப உடனே வீரா வந்து விடுங்க, அவளால் இந்த மாதிரி அல்பத்தனமாக தான் வந்து சந்தோஷத்தை வந்து நம்மக்கிட்டேருந்து வந்து பறிக்க முடியும், தவிர நிச்சயமாக நம்மளால் வந்து இதுலேருந்து மீண்டு வர முடியும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. மா மாறன் வந்து யோசிக்கிறாங்க அப்படியே, ஏன் இப்போ என்ன நாளைக்கு ஃபங்க்ஷன் நடக்கணும், அதுக்கு நம்ம தான் வந்து ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாகணும். அவங்க எல்லாரும் குடும்பத்தோடு வந்து ரொம்ப வருத்த ஏற்கனவே பாண்டியனை நினச்சி வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு வருத்தத்தோடு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நாளைக்கு வந்து வண்டி நல்லா இருந்தால் தானே எல்லாம் சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து வண்டியை வந்து எப்படியாவது சரி பண்ணி ஆகணும், அப்போ தான் வந்து வீராவும் சரி அவங்க அம்மா எல்லாருமே வந்து அண்ணன் கூடவே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பழையபடி வண்டியை வந்து சரி பண்ணுறதுக்கான முயற்சியில் வந்து இறங்க போகிறாரு நம்ம மாறன். அதோட பரபரப்பாக முடிச்சிருக்காங்க.